ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் மூல நட்சத்திரம். திருவடி என்று அழைக்கப்பெறும் ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோர் மாத நட்சத்திரம். மாமுனிகளின் உபதேச நல்வார்த்தைகள். தம்முள் விரோதப்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவர்களை திருத்தியது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இரண்டு பேர் அகங்காரம் மிகுந்து ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டு விவாதம் செய்து கொண்டிருந்தனர். மாமுனிகள் அவர்கள் அருகில் சென்றார். அதே சமயம் மற்றொரு பக்கத்தில் இரண்டு நாய்களுக்குள் சண்டை மூண்டு குரைத்து கொண்டிருந்தனர். ஜீயர் அவற்றை பார்த்து, நீங்களும் இவர்களைப் போல் ஸ்ரீவசன பூஷணம் கேட்டீர்களோ? அகங்காரம் நடையாடி விவாதம் பண்ணுவதற்கு என்று கேட்டார். அவர்கள் இருவரும் இதை கேட்டவுடன் வெட்கத்தால் தலை குனிந்து சமாதானமானார்கள். பொருளில் பற்றின்மை. சில தினங்களில் வடதேசத்திலிருந்து சில திருநாமதாரிகள் மடத்திற்கு சில திரவியங்களை கொண்டு வந்து சேர்த்தனர். மாமுனிகள் அந்த திரவியம் சம்பாதிக்கப்பட்ட வழிகளை ஆராய்ந்து பார்த்ததில் நேர்வழியில் ஈட்டப்பட்டதாக தெரியவில்லை என்பதை அறிந்தார். உடனே அவற்றை கழித்து ஒதுக்கிவிட்டார். மடத்துக்கு விளைநிலங்கள் சேர்ந்துவிட்டன. அவற்றில் வேலை பார்க்கும் குடிப்படைகள் மடத்தில் உணவு உண்டு சென்றனர். அவ்விடம் பசுஞ்சாணத்தால் சுத்தி செய்யப்பட்டிருந்ததை தற்செயலாக அங்கு வந்தபோது அதை கண்டு, ஈரம் எப்படி வந்தது என்று விசாரித்தார். அங்கு நின்றவர்கள் அதற்கான காரணத்தை தெரிவித்தனர். அந்த க்ஷணமே அந்த பங்கை பெருமாளுக்கு சமர்ப்பித்திட திருவுள்ளங்கொண்டு அர்த்தராத்திரி என்றும் பாராமல் ஸ்ரீபண்டாரத்தில் சேர்த்து விட்டார். கிழட்டு அணிலாயினும் மரமேற வல்லதன்றோ? ஒரு சமயம் மிகவும் வயது முதிர்ந்தவளான அம்மையார் ஒருத்தி இரவு நேரத்தில் மடத்தை விட்டு போகாமல் அங்கேயே படுத்து உறங்கத் தொடங்கினாள். அதை கேட்ட ஜீயர், வயது முதிர்ந்தும் பெண்ணாயிருப்பதால் உகவாதார் குற்றம் கூற காரணமாகிவிடும். நாம் சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். கிழட்டு அணிலாயினும் மரமேறத்தக்கதுதானே என்ற பழமொழி உகவாதவர்களுக்கு இடம் கொடுத்துவிடும் என்று ஜீயர் அதிசங்கை பண்ணி அவளை வெளியே அனுப்பி வைத்தார்.
ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் தூதுவளை கீரை கொண்டு வந்து தளிகைக்கு கரியமுது வகைகள் திருத்தும் அடியாரிடம் கையிலே கொடுத்து, இதை ஜீயருக்கு பக்குவமாக செய்து சமர்ப்பியும் என்று கொடுத்தார். அவர் அதை அலட்சியப்படுத்தி அகற்றினார். பின்பு அமுது செய்யும் போது அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் தளிகை பணிமாறுபவரை ஏற இறங்க பார்த்தார். ஜீயரும் அதை கண்ணுற்று விசாரித்தார். அதை அறிந்ததும் அந்த பரிசாரகரை ஆறு மாதம் தளிகை கைங்கரியத்திலிருந்து விலக்கி வைத்தார். ஆனால் அவர் மிகவும் அனுதபித்து அபராதக்ஷாமணம் பண்ணி கொண்டதால் முன்பு போல் நியமித்து மடத்து நிர்வாகம் நடந்தது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தனி வழி வரக்கூடாது. வரம் தரும் பெருமாள் பிள்ளை என்பவர் ஜீயரை சேவிக்க விரும்பி தாம் ஒருவராக தனித்து வந்து ஜீயர் திருவடிகளில் சேவித்தார். இப்படி ஸ்ரீ வைஷ்ணவ சகவாசமின்றி தனியே வருதல் கூடாது என்று வெறுத்து அவரை திண்ணைப்புறத்தில் இருக்கும்படி தள்ளி வைத்து பின்னரே அங்கீகரித்தார். வாழும் வகை அறநெறிகள். அகங்காரமே அகப்பற்று எல்லா தோஷங்களுக்கும் மூல காரணம். அகங்காரத்தால் கோபமும் மோகமும் ஏற்படும். அகங்காரம் மனத்தை கரைப்படுத்திவிடும். செல்வம் மோகத்துக்கு காரணமாகிறது. மோகம் நரகத்துக்கு வழிவகுக்கிறது. ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்தவன் யார்? அடியேன் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தாசன், அவர்களே என்னை நியமிக்கிறவர்கள் என்ற உறுதியுள்ளவனே ஆத்மஸ்வரூபத்தை நன்கு உணர்ந்தவன். பெரியோர்களிடத்தில் அபச்சாரப்படக்கூடாது. பெரியோரை பிழையாமை மகான்களின் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்க வேண்டும். இவ்வாறு சமய விசேஷங்களில் தம்மை நாடி வருபவர்களுக்கு மாமுனிகள் உபதேசம் செய்து நல்வழிப்படுத்தி வந்தார். ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் காட்டியது. பெரியஜீயர் பிரபாவம் வடநாட்டிலேயும் பரவியிருந்தது. தென்னாடும் வடநாடும் தொடனின்ற திருவரங்கம். ஆதலால் அடிக்கடி சேவார்த்திகளாலும் யாத்ரீகர்களாலும் பெரியஜீயர் மடம் எப்போதும் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. வடதேசத்திலே இருந்த ஒரு வைஷ்ணவ பிரபு மாமுனிகளின் ஞானம் அனுஷ்டானங்களை கேள்விப்பட்டு தம்முடைய ஆத்மோஜீவனத்தை கருத்தில் கொண்டு ஒரு கடிதம் எழுதி யாத்ரிகர் மூலம் அனுப்பி வைத்தார். அதில் சகல சாஸ்திர தாத்பரியங்களையும் சுருக்கமாகவும் அனுஷ்டிக்கத்தக்கதாகவும் எழுதி அடியேனுக்கு குறித்து அனுப்ப வேண்டும் என்று எழுதியிருந்தார். அதற்கு மாமுனிகள் கீழ்கண்டவாறு எழுதி அனுப்பினார். எம்பெருமானுக்கு அடிமையாய் இருப்பதன் சுவையே புருஷார்த்தம் என்று தெளிவு பெற்ற அதிகாரிக்கு பகவத் சமாசிரயணம் மட்டும் புருஷார்த்தம் அன்று. பகவானுடைய அடையாளமாக கோயிற் பொறியாலே ஒற்றுண்டால் மட்டும் போராது. பகவத் சமாராதனம் மட்டும் அமைந்தால் போராது.
ஆச்சாரிய பரதந்திரனாயிருக்கும் அதிகாரம் மட்டும் போராது, பாகவத அனுவர்த்தனம் மட்டும் போராது. பின்னை எவ்வாறு எண்ணில் உச்சிதமான கைங்கரியத்திலேயே ஊன்றினவனாய் தனக்குரியதான இல்லத்தில் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தடையின்றி பிரவேசித்து பாங்குடனே வாழ தன்னை அவர்களுக்கே உரிமையாக்கி அடிமைப்பட்டு எந்தம்மை விற்கவும் பெறுவார்களே என்னும் நிலைமை உண்டாக வேணும். ஆலம் விதையிலே பல கிளைகளையுடைய ஆலமரம் போலவும் பிரணவத்தில் பல அக்ஷரங்களும் பதங்களும் அடங்கியிருப்பது போலவும் பாகவத சேஷத்வம் அனுஷ்டான பரியந்தமானால் எல்லா சத் சம்பிரதாயார்த்தங்களும் தாமாகவே வந்து சேரும். அதாவது சரமார்த்த விசேஷம் கைப்புகுந்ததாகில் அனந்தமான பகவத் விஷயமான ரகசியங்கள் எல்லாம் அறிய வேணும் என்ற நிர்பந்தமில்லை. இந்த விசேஷ அனுஷ்டானம் சிறிதும் இல்லாது ஞான அனுஷ்டான போதனைகள் எவ்வளவு கேட்டாலும் அவை வேசியொருத்தி சொல்லுகிற பதிவிரதா தர்மம் போலே வீணாகிவிடும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.